ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து சுக போகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் விருச்சகம் ராசியில இருந்தால் என்னென்ன பலன் நடக்கும், அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத தெளிவா கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. சுக்கிர பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து வலிமையாக இருந்தால் மட்டும்தான் நீங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் நீங்க அடைய முடியும். அதே சுக்கிர பகவான் வலு இல்லாமல் இருந்து பிரச்சனையில இருந்தார் அப்படின்னாச்சுன்னா சுகமான ஒரு விஷயம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நீங்க ஆசைப்படுற விஷயங்கள், வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையிலேயே இருக்கும். உங்களுக்கு வீடு வாசல் இருந்தால் பிரச்சனையில இருக்கும், கடன்ல இருக்கும். சில அன்பர்களுக்கு வீடு வாசல் இல்லாமல் இருக்கும். இது போன்ற சூழலையும் அந்த விருச்சிக ராசியில் இருக்க சுக்கிர பகவான் உருவாக்குவார். அதே சமயத்துல சுக்கிரன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களுக்கு மனைவி சம்பந்தப்பட்ட உறவு, உங்களுக்கு வந்து முறையான காமத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட உறவா வந்துடுறாருல, இவ் இது மூலமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத ஒரு சூழல், கல்யாணம் முடியாதவங்களுக்கு முடியலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, முடிஞ்சவங்களுக்கு ஏன்டா இவங்களை கட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு பிரச்சனை கொடுக்கறதும் அதே அமைப்பு தான் விருச்சகம் ராசியில இருக்கிற சுக்கிர பகவான். அப்போ இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருக்கிறனால ஏன் இவ்வளவு தொல்லை கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கால தேவ கணக்குப்படி அவர் இருக்கிற ராசி வந்து விருச்சகம். அந்த விருச்சகம் அப்படிங்கிறது எட்டாவது ராசி, பிரச்சனைக்குரிய ராசி. பிரச்சனைக்குரிய ராசியில இருக்கிறதுனால நீங்கள் என்னென்ன வழிபாடுகளை எடுக்க வேண்டும், உங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் தேவை. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் கடனே தான் நீங்கள் ஒரு சுகமான ஒரு விஷயம், ஒரு கறி என்று ஒரு சிக்கன் இப்படி ஒரு ஆசைப்பட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்ற பொருளாக இருந்தால் கூட அதில் அதில் கொஞ்சம் கடன் வாங்காமல் நீங்கள் வாங்கி சாப்பிட முடியாது. இது போன்ற சூழல் இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள வந்து அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டுட்டே இருக்கும். அக்கா தங்கச்சின்னு சொல்லக்கூடிய உறவுகளை செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு மன வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு பருவ ஏஜில் நடந்துரும், அந்த மன வாழ்க்கை தோல்வியில தோல்வியில இருக்கும். சில பேருக்கு காலம் கடந்து திருமண வாழ்க்கை இருக்கும், கொஞ்சம் பரவலாம் போயிட்டு இருக்கும். இது போன்ற சூழல்ல இருக்கும். அப்போ உங்களுக்கு விருட்சத்தில் இருக்க சுக்கிரனால் இவங்களுக்கும் பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வரும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காரக உறவு என்னென்ன அமைப்பில் வருதோ அது சார்ந்த உறவு அனைவருக்குமே பிரச்சனை இருக்கும். அப்போ நீங்கள் இப்பொழுது செய்யக்கூடிய இந்த பரிகாரம் இது எல்லாருக்கும் நிவர்த்தி பண்ணி கொடுக்குமா? சத்தியமாக நிவர்த்தி ஆகும். நீங்க செய்யறது உங்களுக்காக அந்த பரிகாரத்தை செய்வீங்க. ஆனால் சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கிறதுனால நீங்க போய் இந்த வழிபாடு முறை இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுடைய சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கும் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இல்லாம இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டாக போயிட்டு இருக்கும். டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாது. பிரச்சனை இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ளே முடிவாகி அங்கே நிவர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன?
சரி, இதனால வந்து நம்மளுக்கு என்ன லாபம்? வண்டி வாகனம் கடல்ல இருக்காது, வீடு சார்ந்த விஷயங்கள் சொத்து சுகம் பிரச்சனை இருக்காது. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து மனைவி அல்லது கணவன் சம்பந்தப்பட்ட உறவு, யாருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அவங்களுடைய கணவன் சம்ம அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட உறவு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனை, யூரின் யூரின்ல வந்து ஹீட்டா போகுது, யூரின் பிரச்சனை, யூரின்ல வந்து நீர்க்கடுப்பு, இது போன்ற எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாலும் நீங்க இந்த பரிகாரம் செய்யலாம். விருச்சிகத்துல சுக்கிர பகவான் இருந்தால் கணவர் அல்லது மனைவி செக் பண்ணி பாருங்க, கிட்னில பிரச்சனை இருக்கும், கிட்னில நீர் கோர்த்துருக்கும், கிட்னில கல்ல கல் இருக்கிறது, அதே சமயத்தில் கிட்னில வந்து சீல் வச்சுட்டு சீல் வச்சுட்டு கிருமி இருக்குது அப்படி, அல்லது கிட் யூரின் வந்து ஹீட்டாக போகுது, யூரின்ல தொல்லைகள், இது போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் யாருக்கு இருக்கு, யாருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு இந்த தொல்லைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இவங்களுக்காகவும் நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்ச மாதிரி ஆச்சு, சுக்கிரனையும் இயக்கின மாதிரி ஆச்சு, வாழ்க்கையில வந்து நீங்க ஜெயிச்ச மாதிரி ஆச்சு. சுக்கிரன் வந்து வலுவா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு லட்சரியான ஒரு நல்ல ஆடை துணிமணி உடுத்து நகை நட்டு போட்டு அப்படியே ஒரு ஒரு ஏசி காரு, ஏசி ஏசி வீடு, இப்படி லட்சரியான ஒரு வாழ்க்கை கடன் இல்லாமல் அமையும்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகமாக இருக்கணும். சரி, விருச்சிகத்தில் இருந்தால் பிரச்சனை இதுதான் தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணலாம்? நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன? முதல்ல நீங்க செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குல தெய்வம் கோவில்ல போய் குல தெய்வத்திற்கு ஆண்களாக இருந்தால், யாருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அவங்க ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டு, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து அந்த இறைவனுக்கு உங்க குலதெய்வம் பெண் தெய்வமாக வந்தால் அந்த தெய்வத்துக்கு பட்டு சேலை பட்டு துணி எடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறது. ஆண் தெய்வமாக இருந்தால் பட்டு வேஷ்டி துண்டு எடுத்து வழிபாடு செய்கிறது. அபிஷேகம் செய்து பட்டு வேஷ்டி பட்டு துண்டு எடுத்து வழிபாடு செய்து முடிக்காணிக்கை கொடுத்துட்டு நீங்க வருஷம் ஒரு தடவை சரியா இந்த பரிகாரம் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கேள்விக்குறியாகாது, சுகபோகமாகவே இருக்கும். சுக்கிரன் தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டே இருப்பார். ஏன் ஏன் இவ்வளவு என்னால கான்ஃபிடண்டா சொல்ல முடியுது, துல்லியமா சொல்ல முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலதேவ கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு நாலாம் இடத்துல தான் சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கிறார். நாலுல சுக்கிர பகவான் உட்கார்ந்தால் அது தோஷம். குலதெய்வ ஸ்தானத்துக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆடை துணிமணி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தில் இருக்கிறார். நீர்நிலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவானுக்கு பிரபஞ்ச அமைப்புப்படி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானத்துக்கும் அவர்தான் அதிபதி. அந்த ரிஷப ராசி வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம் கர்ம ராசியா வரும். அப்போ கர்மம்னா என்ன? முடிக்காணிக்க கொடுப்பது, உங்கள் கர்மாவை கழிப்பது. எட்டாம் இடத்துல இருக்குது. எட்டாம் விருச்சிக ராசி இருக்கிறது எட்டாம் இடம். ஆனால் சிம்ம ராசிக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச அமைப்புப்படி குலதெய்வ ஸ்தானத்துக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நாலாம் இடம் என்று சொல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறார். நாலு பத்து தொடர்பு.
அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஏழு கூடியவர். குடும்பஸ்தானத்திற்கும் திருமணஸ்தானத்திற்கும் சுகபோகமான ஒரு வாழ ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே அந்த சுக்கிர பகவான் தான் ஆதிபத்தியம் பெற்று வர்றார். அந்த சுக்கிர பகவான் விருச்சிகத்தில் இருப்பதால் நீங்கள் வந்து குலதெய்வ ஸ்தானத்திற்கு அவர் நாலுல கேந்திரத்துல இருக்கிறதுனால குலதெய்வம் கோவில்ல போய் குலதெய்வத்திற்கு பட்டெடுத்து சாத்தி அபிஷேகம் செய்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம் தொடர்புல வர்றதுனால காலதேவ கணக்குக்கு, இந்த காலதேவ கணக்கு சொல்றோம் பாத்தீங்களா, நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க உங்க ஜாதகத்தை விட்டுட்டு உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்த இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி காலதேவ கணக்குப்படி நீங்க கரெக்டா பரிகாரம் எடுத்தீங்கனாலே நீங்க உங்க ஜாதகத்துல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியதே இல்லை, தோஷங்கள் நிவர்த்தி ஆகி கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் தான் உங்களுக்கு வந்து கடனை கொடுக்கணுமா, நோயை கொடுக்கணுமா, அல்லது பிரச்சனையை கொடுக்கணுமா, இல்லை குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுமா, குடும்பத்தை பிரிச்சு போடணுமா, குடும்பத்தை பிச்சு போடணுமா, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணுமா, உங்களுக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணுமா அப்படிங்கிற முடிவு பண்றதே இந்த பிரபஞ்சம் தான். இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பேஸ் மட்டம் சரியா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகம் எந்த நிலையில இருந்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு தடவை போய் நீங்க ஒரு வருஷம் போய் குலதெய்வம் கோயில்ல போய் மொட்டை போட்டு நான் சொன்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வந்துட்டு வந்து பாருங்க. அடுத்த வருஷம் நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு மொட்டை போட முடிகாணிக்க கொடுத்து மொட்டை போட்டு அபிஷேகம் செய்ய போறதுக்கு முன்னால உங்க வாழ்க்கையை நீங்க பின் திரும்பி பாருங்க. உங்க வாழ்க்கை ஜெகஜோதியா இருக்கும், சிறப்பா இருக்கும், சுபிட்சமா இருக்கும். சத்தியமான உண்மை. என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய உண்மை இதுதான். பிரபஞ்சத்தை மீறி நீங்க எதுவுமே சாதிக்க முடியாது. இது அப்பாவளி குலதெய்வம் தெரியல அப்படின்னாச்சுன்னா அம்மாவளி குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன் அம்மாவளி குலதெய்வத்தை தெய்வத்தை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, குலதெய்வ ஸ்தானத்திற்கு அது நாலாம் இடத்துல இருக்குது. குல தெய்வத்திற்கு நாலாம் இடம் தாய். உங்களுடைய அப்பாவளி குலதெய்வம் தெரியாதவங்க அம்மாவளி குலதெய்வத்தையும் தேர்ந்தெடுத்து நீங்க வழிபாடு செய்யலாம். வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு இல்லை, வண்டி வாகனம் கோர்ட்டு வண்டி வாகனம் பிரச்சனை கிடையாது, விபத்து சார்ந்த விஷயம் கிடையாது, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையும், திருமணம் அமையாம இருக்கும் அன்றவங்களுக்கு திருமணம் அமையும். இப்படி எல்லா விஷயத்துக்கும் நிவர்த்தி ஒரே பரிகாரம். அடிக்கடி போய் நீங்க எந்தெந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்றீங்களோ அந்தந்த தெய்வத்திற்கு மறக்காம ஒரு வெண் தாமரை பூ கொண்டு வச்சு நீங்க வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா சுக்கிர தோஷம் அடியோடு நிவர்த்தி ஆகி போகும். இது தெய்வ வழிபாடு, சரிங்களா? அதையும் தாண்டி இன்னொரு வழிபாடு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விருச்சிக ராசியில சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் அப்பா வழியில் உள்ள தங்கச்சி அல்லது அக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை குழந்தையாக இருக்கும்போது தாத்தாவை தாத்தாவோட குழந்தை அப்பாவுக்கு அக்கா தங்கச்சி, உங்களுக்கு அத்தை உறவாக வரும். அந்த குழந்தை வழிபாடு தெய்வ வழிபாடு கன்னி தெய்வமாக உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த தெய்வ வழிபாடை கெட்டியா பிடிச்சிக்குங்க. தினசரி வீட்டுல அந்த தெய்வத்திற்கு ஒரு சொம்பு தண்ணி மோந்து வச்சு அதுக்கு நீங்க பாலும் பழமும் பிசைஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சு அந்த தெய்வத்தை நீங்க கெட்டியா உங்க வீட்டுல வந்து குழந்தையாகவே இருக்கக்கூடிய தெய்வத்தை, கன்னி தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த, அதாவது இந்த கன்னி தெய்வம் எப்படி உங்க வீட்டுல உருவாகுது அப்படின்னாச்சுன்னா, தாத்தா வழிபாடு செஞ்சிருப்பார், அப்பா வழிபாடு செய்யாம விட்டுருப்பார். அதன் விளைவு என்ன ஆகுன்னா, சுக்கிரன் உங்க ஜாதகத்துல வந்து தோஷமா உட்கார்ந்துருப்பார் விருச்சிகத்துல. அப்ப நீங்க வந்து இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாகவும், வீட்டுல உள்ள கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாகவும், குல தெய்வத்திற்கும் கர்ம கடனை செலுத்துவதன் மூலமாகவும் சுக்கிரனால் வரக்கூடிய சுகபோகமான விஷயத்தை நீங்கள் பிரச்சனை இல்லாமல் எளிமையாக நீங்கள் கையில கொண்டு வந்துடலாம். அதே சமயத்துல உங்கள் வீட்டுல அத்தை உறவுன்னு சொல்லக்கூடிய உறவு இல்லை அப்படின்னு நீங்க மறுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா மறுக்க முடியாது. ஏன்னா எனக்கு கற்றுக் கொடுத்தது என் அன்னை. ஒரு நாள் நான் சொன்ன வாக்குல இருந்து பின்வாங்க மாட்டேன். சத்தியமா உங்க வீட்டுல இந்த அமைப்பு இருந்தால் இந்த அந்த அத்தை உறவு இருக்கும். சரி, தெரியலை அப்படிங்கிறீங்க நீங்க, பரவாயில்ல. அப்படியே உங்க குடும்ப வாழ்க்கைக்குள்ள அம்மா சம்பந்தப்பட்ட உறவுக்குள்ள பாருங்க. அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்து, பெண் குழந்தை பிறந்து இறந்திருக்கும். இது போன்ற அமைப்பும் குடும்பத்துல இருக்கும். அல்லது அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கும்போது ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் இருந்து ஒரு குழந்தை வந்து அபாசனம் ஆகி போச்சு, கரு கலைஞ்சு போச்சு, கரு வந்து உருவாகி அழிஞ்சு போச்சு, குழந்தை பிறந்து இறந்து போச்சு, இது போன்ற அமைப்பு உங்க குடும்பத்திலே இருக்கும். அந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிங்க. நீ ஏற்கனவே சொன்ன அந்த அமைப்பு வந்து எந்த மாற்றம் கிடையாது. அத்தை வழிபாடு முறை உங்க வீட்டுல இருக்கும், சத்தியமான உண்மை. உங்களுக்கு ஒருவேளை தெரியல, கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதை மறுத்தால் இந்த அமைப்பு உங்க வீட்டுல இருக்கும். அந்த உறவும் கெட்டியா பிடிச்சிக்கங்க. எப்படி பிடிக்கிறது? அதே வழிபாடு முறை, தெய்வ வழிபாடு முறையாக கன்னி தெய்வமாக உங்க வீட்டுல வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. சுக்கிர தோஷம் அடியோடு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இது தெய்வ வழிபாடு. வாழ்வியலா நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி உறவுகளை கண் கலங்காம பாத்துக்குங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர்றாங்களா, நீங்க முன்னின்று நிவர்த்தி பண்ணி கொடுங்க. உங்க அத்தை உறவு, அத்தை உறவு அப்படிங்கிறது அப்பா வழியில் உள்ள குடும்பம் அப்படின்னு மட்டும் கணக்கெடுக்க வேண்டாம். தாய் மாமன் சம்சாரம் உங்களுக்கு அத்தை தானே. இப்படி அத்தை உறவுன்னு சொல்லி யார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா, அவங்க வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் நீங்களே முன்னின்று செஞ்சு கொடுத்து அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுங்க. உங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அடியனுக்கு விருச்சகத்தில் சுக்கிரன். சரிங்களா? எனக்கு எங்க அப்பா வழியில ஒரு அக்கா, எங்க அப்பா வழியில உள்ள அப்பாவோட தங்கச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு பிறந்து இறந்திருக்கு இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அப்பா வழி உறவுக்குள்ள உள்ள அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அத்தை உறவுன்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கும் ஏகப்பட்ட விஷயத்தை நான் நல்ல நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறேன். அப்பா வழி உறவு என்று சொல்லக்கூடிய குடும்பத்திலையும் நான் நிறைய விஷயம் நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறேன். அதன் விளைவு தான் என் அன்னை முத்தாரம்மன் என்னை இந்த மாதிரி ஒரு ஜோதிடராக உருவாக்கி, எதையுமே படிக்காம, புக்ஸை பார்த்து படிக்காம, எதுவுமே இல்லாம என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து இந்த ஞானத்தை கொடுத்தான்னா, நான் அறியாமல் செய்த ஒவ்வொரு உதவிகளும் என் அன்னை வந்து எனக்கு எனக்குள் இருந்து செய்து கொடுத்த விஷயம்தான். இதை தான் நான் பெருமையாக நினச்சிக்கிறேன். எல்லாமே என் அன்னை கொடுத்த விஷயம்தான். புரியுதுங்களா? நான் சொல்ற விஷயத்துல இருந்து நீங்க தப்பு அப்படின்னு சொல்லி உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆமா அப்படிங்கிற வார்த்தை தவிர நீங்க இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும் நான் பலன் சொல்ற விதமும் பரிகாரம் சொல்ற விதமும். ஏன்னா எனக்குள் இருந்து உணர்த்தி இதை சொல், இதுக்கு இதான் பரிகாரம், இந்த விஷயத்துக்கு இதை கொடுத்தாலும் சரியா வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் தெல்ல தெளிவா எடுத்து கொடுக்கிறது என் அன்னை முத்தாரம்மன்.
அப்போ சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து விருச்சிகத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இதுதான் பரிகாரம். இதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்க குடும்பத்துல பிரச்சனையே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. உங்க வீட்டில் இருக்கிற பெண் குழந்தை சுகபோகமாக வாழும். உங்கள் சகோதர உறவும் சிறப்பாக வாழும். உங்களுடைய அத்தை உறவுகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள் இருந்தால் அவங்களுக்கும் இந்த இந்த பரிகாரம் நல்லா சப்போர்ட் பண்ணும். செய்கிறது என்னமோ பரிகாரம் நீங்க தான், ஆனா அவங்களுக்கும் அத்தை வழி அப்பா வழி உறவுன்னு சொல்றோம்ல, அத்தை உறவுன்னு சொல்றோம்ல, அந்த உறவுகள் குடும்ப வாழ்க்கையில உள்ள பெண்களுக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த பரிகாரம் நீங்க செய்வதன் மூலமாக அவங்களுக்கும் வேலை செய்யும். சத்தியமான உண்மை. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஒரு தடவை நீங்க பரிகாரம் செஞ்சுட்டு அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்காங்கன்னு சொல்லி உங்க குடும்பத்துல நீங்க பின் பின்னோக்கி பார்த்து அந்த குடும்பத்துல இருக்க அனைவரையும் எட்டி பாருங்க. அந்த வயசுல அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய வேண் உங்களுடைய பரிகாரமும் அவங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? இதை நீங்க மறக்காம செய்யுங்க. சுக்கரால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து எந்த ஒரு பெண் தெய்வம் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு போனாலும் சரி, அந்த கோவில்ல அந்த அம்பாளுக்கு வந்து வெண் தாமரை மலர் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஒரு பூவாவது தென் தாமரை பூ வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை கே நிறைய இருக்குதா மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதே சமயத்துல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்க வேண்டும். ரிப்பேர் இல்லாமல் பழுத பழுதாகாமல் நீங்கள் சுத்தமாக நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாலே சுக்கிர பகவானால் வரக்கூடிய தோஷத்தை பாதி சரி செஞ்சிடலாம். வாழ்வியலாக செய்யக்கூடிய விஷயம். வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். கணவன் அதாவது மனைவியை வந்து தேவையில்லாத வார்த்தை சொல்லி பேசக்கூடாது. பெண்கள்கிட்ட வந்து தன்மையாக நடக்க வேண்டும். இது போன்ற நிறைய விஷயங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து கொஞ்சம், ஏன்னா எட்டில் சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னா வாயில வர்ற வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு வரும். வார்த்தைகள் வந்து டபுள் மீனிங் அப்படி இப்படின்னு வித்தியாசமாக தான் நீங்கள் பேசுவீங்க. இந்த மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் வந்து யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சு பேசணும். முதல்ல குடும்பத்துக்குள்ள சண்டை சண்டை சச்சரவு இல்லாமல் நீங்கள் அப்படியே கதை நகட்டி கொண்டு போனீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ சுக்கிர தோஷத்தை நிவர்த்தி செய்யணும்னா முதல்ல வந்து குலதெய்வ வழிபாடு, சரிங்களா? அந்த தெய்வத்துக்கு முடிகாணி கொடுப்பது. இரண்டாவது வந்து உங்க வீட்டில் உள்ள அத்தை என்று சொல்லக்கூடிய குழந்தையா இருக்கும்போது இறந்து போன அத்தை என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வ வழிபாடு. அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்து இருந்தால் அவங்களையும் நீங்க வழிபாடுக்கு எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல இந்த வீடு சுத்தமாக வைக்கிறது இது போன்ற விஷயங்களை கரெக்டாக செஞ்சுட்டு வீட்டில் வந்து மகாலட்சுமி வழிபாடு எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா விருச்சக ராசியில சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே விருச்சகம் ஆயுள் சம்பந்தப்பட்ட ராசி. ஆயுள் ஸ்தானத்துல வந்து விருச்சகம் இருக்கிறார். காலதேவ கணக்குப்படி ஆயுள் ஸ்தானத்துல விருச்சகத்துல சுக்கிரன் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்கள் வீட்டுல வந்து மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்றோம்ல, அந்த மகாலட்சுமியை நீங்க மறுபடியும் உயிர் கொடுக்கும் பொழுது சுக்கிர தோஷம் நிவர்த்தி ஆகும். சுக்கரால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். கிட்னி பிரச்சனை இருக்காது. சுக்கரால வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லி சுகர் கூட உங்க குடும்பத்துக்கு வராதுங்க. சுக்கரனா சுகர், சுகர் வியாதி கூட குடும்பத்துல யாருக்குமே வராது. சுக்கிரனை நீங்கள் சரியாக கையாளும் பொழுது.
செக் பண்ணி பாருங்க, அவரவர் வாழ்க்கையில செஞ்சு பாருங்க. யோகமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்ரெடி இந்த பிரபஞ்சம் அவங்கள கொண்டு ஏதோ ஒரு ரூபத்துல வந்து கனெக்ட் பண்ணி உங்களுக்கு யோகமா இருக்கும்போது அப்படியே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டுரும். போப்பா இந்த பரிகாரம் செஞ்சு பொழைச்சிக்க போடா போடா அப்படிங்கிற மாதிரி. யோகம் இல்லாம இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அப்ப இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யலாம்? வாழ்நாள் முழுவதும் செய்யலாமா? கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் செய்யணும். ஏன்னா உங்க ஜனன ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் இந்த பரிகாரத்தை நீ செஞ்சுக்கிட்டே இரு. வருஷம் ஒரு தடவை குலதெய்வம் கோயில் போறது, மொட்டை போடுறது, அபிஷேகம் பண்றது, சரிங்களா? இதை நீங்க வருஷத்துல ஒரு தடவை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு கருமா கழியும், சுக்கிரன் யோகம் செய்யும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.